aishwarya rai விவாகரத்து, மூன்று நடிகர்களுடன் லிவிங் ரிலேஷன்ஷிப். Beach பங்களாவில் வெடித்த பூகம்பம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு நடைபெற்ற உலக அழகி போட்டியில் பங்கேற்று உலக அழகி பட்டத்தை வென்ற aishwarya rai tamil, ஹிந்தி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஏற்கனவே திரையுலகில் இருக்கும் நட்சத்திர தம்பதிகள் சமீப காலமாக விவாகரத்து செய்து வருகின்ற விஷயம் உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். அந்த வகையில் தனுஷ், ஐஸ்வர்யா, ஜி we Prakash, Saindhavi போன்றவர்களின் விவாகரத்து ரசிகர்களின் மத்தியில் பெருத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் tamil திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கும் ஜெயம் ரவி, ஆர்த்தி தம்பதிகளும் விரைவில் விவாகரத்து செய்யப்போவதாக செய்திகள் தொடர்ந்து வெளிவந்தது. இது போலவே சில மாதங்களாகவே உலக அழகி aishwarya rai மற்றும் அவரது கணவர் abhishek bachchan இருவரும் விரைவில் விவாகரத்து பெற உள்ளதாக இணையங்களில் தொடர்ந்து செய்திகள் வெளிவருகிறது. இதற்கெல்லாம் இன்று வரை விளக்கம் ஏதும் தராத நிலையில் ஐஸ்வர்யாவும் அபிஷேக் பச்சனும் ஒரே வீட்டில் பிரிந்து வாழ்வதாக செய்திகள் கசிந்துள்ளது. மேலும் ஐஸ்வர்யாவுக்கும் அவரது மாமியாருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டு பேசாமல் இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளது. இதற்கு சான்றாக அண்மையில் நடந்து முடிந்த அம்பானி வீட்டு திருமணத்தில் தனது மாமியார் மற்றும் மாமனாரை கண்டுகொள்ளாமல் ஐஸ்வர்யா தன் மகளோடு அந்த திருமணத்தில் பங்கேற்றிருந்தது செய்திகளாக வெளிவந்தது. aishwarya rai abhishek bachchan திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பே மூன்று ஹிந்தி நடிகர்களோடு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததை அடுத்து அந்த பெண்ணே வேண்டாம் என அவரது பெற்றோர்கள் கூறியும் விடாப்பிடியாக aishwarya rai abhishek bachchan திருமணம் செய்து கொண்டதாக பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் அபிஷேக் பச்சனின் அப்பா அமிதாப் பச்சன் தனது மகளுக்கு சொத்துக்களை எழுதி கொடுத்ததாக எழுந்தின பேச்சினை அடுத்து அது பற்றி தன் அப்பாவிடம் கேட்க இருவரிடையேயும் மனசங்கடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் aishwarya rai தனது மாமனார் மாமியாருடன் பேசி பல வருடங்கள் ஆவதாகவும் அவர் தனது குடும்பத்தை விட்டு விலகி தனது தாயாருடன் அதிக நேரத்தை செலவிடுவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் தனது நாத்தனாருக்கு சொத்து எழுதி வைத்த விவகாரத்தை பற்றி தனது கணவரை தூண்டிவிட்டு கேள்வி கேட்க வைத்ததை அடுத்து மனசங்கடங்கள் உருவாகி உள்ளதாக தெரிகிறது. மேலும் தன் வீட்டிலேயே எவ்வளவு சொத்து இருக்கும் போது மருமகள் எதற்காக படத்தில் நடித்து சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் மேலோங்கி இருக்கலாம். நாக சைத்தன்யா மற்றும் சமந்தாவிடம் காணப்பட்ட அதே மன வேற்றுமைகள் தான் தற்போது இவர்களிடையேயும் முளைக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் இணையத்தில் வெளியான காதல் தோல்வி பக்கத்திற்கு abhishek bachchan லைக் செய்திருக்கிறார். இதனை அடுத்து விரைவில் இவர்கள் இருவரும் பிரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கட்டாயம் aishwarya rai abhishek bachchan விவாகரத்து பெறுவார்கள் என்ற பேச்சுக்கள் வெகுவாக எழுந்துள்ளது. இந்த நிலையில் பயில்வான் ரங்கநாதன் கடுப்பில் இருக்கும் abhishek bachchan பற்றியும் விரைவில் விவாகரத்து சகித்துக் கொள்ளப் போவதாக aishwarya rai மற்றும் abhishek bachchan பற்றிய கூறிய கருத்துக்கள் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. aishwarya rai திருமணத்திற்கு முன்பே விவேக் ஓபராய், சல்மான் கான் போன்ற நடிகர்களுடன் உறவில் இருந்தார். இதனால் விருப்பம் இல்லாவிட்டாலும் தன்னுடைய மகன் ஆசைக்காக திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார்.
திருமணத்திற்கு பிறகும் ஐஸ்வர்யா ராயை முழுமையாக அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதற்கு நடுவே மும்பையில் ஒரு பெரிய சொகுசு வீட்டை கட்டியிருக்கிறார் அமிதாப் பச்சன். பணக்காரர்கள் வசிக்கும் பகுதியில் அந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வீட்டை அமிதாப் பச்சன் தன்னுடைய மகள் ஸ்வேதா நந்தாவிற்கு கொடுத்து விட்டார். இது ஐஸ்வர்யா ராய்க்கு அதிக கோபத்தை ஏற்படுத்தியது. இதனாலேயே அவர் வீட்டில் உள்ள யாரிடமும் பேசாமல் ஐஸ்வர்யா தனியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு நடுவே நடிகர் abhishek bachchan வேறு ஒரு நடிகையுடன் தொடர்பு இருப்பதாகவும் பேச்சுக்கள் இருக்கின்றன. இதுவும் குடும்பத்தில் விரிசல் ஏற்பட காரணமாக இருப்பதாக கூறுகிறார் ரங்கநாதன். இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தற்சமயம் ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சனை பிரிவதற்கு முடிவு செய்திருப்பதாக அவர் கூறுகிறார்.